PF பணத்தை இனி மொத்தமாக எடுத்துக்கலாம் அப்படின்னு மத்திய கவர்மெண்ட்லேருந்து தெரிவிச்சிருக்காங்க. பயனாளர்கள் நலனுக்காக வருங்கால வைப்பு நிதி, அதாவது PF திட்டத்தை வந்து மத்திய அரசுலேருந்து செயல்படுத்தி வந்தாங்க. ஃபர்ஸ்ட்லாம் 90% பணத்தை வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஒரு 13 ஆப்ஷன் வச்சிருப்பாங்க. அதில் வந்து நம்ம ஒன்று செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ அதை எல்லாத்தையும் சுருக்கி 3 ஆப்ஷனாக கொண்டு வந்திருக்காங்க. அந்த 3ல நம்ம ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணால் போதும். PF பணத்தை எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பேஜோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த வெப்சைட்டோட லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக அந்த வெப்சைட்குள்ளே போயிடும். ஃபர்ஸ்ட் வந்து PF பணத்தை எப்படி எடுக்கணும், அதுக்கு வந்து என்னென்ன ரூல்ஸ் ரெகுலேஷன் இருக்குது அப்படிங்கிறத பற்றி கொடுத்துருக்காங்க. அந்த டீட்டெயிலை பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகம் அப்படின்னு ஒரு பேஜ் இருக்குல்ல, என்ன கொடுத்துருக்காங்கன்னா மத்திய அறக்காவலர் குழு, அதாவது CBT EPFஇன் 238வது கூட்டத்திற்கு டாக்டர் mansukhmandaviya தலைமையில் அந்த மீட்டிங் வந்து நடந்திருக்குது. பதிவேற்றம் செஞ்சது வந்து அக்டோபர் 13, 2025 மாலை 5:09 மணிக்கு வந்து இதை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. நெக்ஸ்ட் டாக்டர் மண்டேவியா தலைமையில் நடைபெற்ற CBT கூட்டத்தின் போது CBT பல புரட்சிகரமான முடிவுகளை எடுத்து கூட்டத்தில் முடிவுகளை எடுத்தது. வாரியத்தால் எடுக்கப்பட்ட முக்கிய முடிவுகள் பின்வருமாறு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரா கொடுத்துருக்காங்க. EPF பகுதி திரும்ப பெறுதல் விதிகளை எளிமைப்படுத்துதல் மற்றும் தாராளமயமாக்குதல் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பேரால EPF உறுப்பினர்களின் வாழ்க்கை முறையை எளிதாக்குவதற்காக CBT EPF திட்டத்தின் பகுதியளவு பணத்தை திரும்ப பெறும் விதிகளை எளிமைப்படுத்த முடிவு செய்துள்ளது. ஃபர்ஸ்ட் வந்து 13 சிக்கலான விதிகளை ஒரே நெறிப்படுத்தப்பட்ட விதியாக இணைத்து அத்தியாவசிய தேவைகள், அதாவது நோய், கல்வி, திருமணம், அப்புறம் வீட்டு வசதி தேவைகள் மற்றும் சிறப்பு சூழ்நிலைகள் என 3 வகைகளாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. PF அமௌண்ட்டை நம்ம 100% திரும்ப பெற்றுக்கலாம். கல்விக்காக 10 முறையும் திருமணத்திற்காக 5 முறையும் நம்ம எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து உறுப்பினர்களின் கணக்கில் உள்ள பங்களிப்புகளில் 25% குறைந்தபட்ச இருப்பாக ஒதுக்கி உறுப்பினர்கள் எப்போதும் பராமரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பகுத்தறிவு அணுகலை எளிதாக்குவதோடு உறுப்பினர்கள் போதுமான ஓய்வூதிய நிதியை பராமரிப்பதை உறுதி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் மேற்கூறியவற்றை நிறைவு செய்யும் வகையில் EPF முன்கூட்டியே இறுதி தீர்வு செய்வதற்கான காலத்தை தற்பொழுதுள்ள 2 மாதங்களிலிருந்து 12 மாதங்களாகவும் இறுதி ஓய்வூதியம் திரும்ப பெறுவதற்கான காலத்தை 2 மாதங்களிலிருந்து 36 மாதங்களாகவும் மாற்றவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. நெக்ஸ்ட் வந்து EPS 95 ஓய்வூதியதாரர்களுக்கு ஒரு சான்றிதழுக்கு ரூபாய் 50 செலவில் வீட்டு வாசலில் டிஜிட்டல் வாழ்க்கை சான்றிதழ் சேவைகளை வழங்குவதற்காக இந்தியா போஸ்ட் பேமெண்ட்ஸ் வங்கியுடன் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட வாரியம் ஒப்புதல் அளித்துள்ளது அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. அதாவது ஓய்வூதியம் வாங்குறவங்களுக்கு அவங்களோட வீட்டுக்கே சென்று அவங்க ரெடி பண்ணி தருவாங்களாம். அப்புறம் இந்த கூட்டாண்மை வயதான ஓய்வூதியதாரர்களின் வாழ்க்கை வசதியை மேம்படுத்துதல், சரியான நேரத்தில் ஓய்வூதிய தொடர்ச்சியை உறுதி செய்தல், விரைவான குடும்ப ஓய்வூதிய துவக்கத்தை செயல்படுத்துதல் மற்றும் மையப்படுத்தப்பட்ட ஓய்வூதிய கட்டண முயற்சியின் கீழ் துல்லியத்தை மேம்படுத்துதல் ஆகியவற்றை நோக்கமாக கொண்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. அப்புறம் சமூக பாதுகாப்பில் இந்தியாவிற்கு உலகளாவிய அங்கீகாரம் கொடுத்திருக்காங்க. ஆகஸ்ட் 15ஆம் தேதி பிரதமர் அவர்களால் பிரதான் மந்திரி விக்சித் பாரத் ரோஸ்கர் யோஜனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் தொடங்கி இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் டிஜிட்டல் சீர்திருத்தங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பாஸ்புக்கை எளிதாக அணுக உறுப்பினர் போர்ட்டலில் பாஸ்புக் லைட் அறிமுகம், கணக்கு பரிமாற்றம் தொடர்பான வெளிப்படையான தகவல்களை வழங்க ஆன்லைன் இணைப்பு கே மற்றும் விரைவான மற்றும் வெளிப்படையான சேவைகளுக்காக UMANG செயலி மூலம் FAT செயல்படுத்தப்பட்ட UAN செயல்படுத்துதல் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் உள்கட்டமைப்பு விரிவாக்கம் அப்படின்னு சொல்லிட்டு புதிய மண்டல மற்றும் பிராந்திய அலுவலகங்கள் திறக்கப்பட்டன. முக்கிய நகரங்களில் பல புதிய அலுவலக கட்டிடங்களுக்கு நிலம் கையகப்படுத்தப்பட்டு அங்கீகரிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து EPFO தனது சேவைகளை உறுப்பினர்களுக்கு நெருக்கமாக வழங்க உதவுகிறது. இப்போதைக்கு இந்த அப்டேட் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து ஏதாவது அப்டேட் கொடுத்தாங்க அப்படின்னா நெக்ஸ்ட் வீடியோல அப்லோட் பண்றோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது அப்ளிகேஷன் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.